என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கருங்குழி பேரூராட்சியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை விழாவை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் மற்றும் பொதுமக்களுக்கு சமபந்தி விருந்து க. சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்று வழங்கினார். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் கருங்குழி பேரூராட்சி திமுக சார்பில் பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் பேரூராட்சி தலைவர் தசரதன் முன்னிலையில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் 1000 பேருக்கு சமபந்தி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு மக்களுக்கு சமபந்தி விருந்தை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கருங்குழி பேரூர் திமுக இளைஞரணி சார்பில் பேரூராட்சியில் பணிபுரியும் 100 தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆண்டோ, இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திக், துணை அமைப்பாளர் தமிழ்மாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.